தேவனுடைய வார்த்தைக்கு மகிமை உண்டாவதாக. 12வது பாடத்திலே 9வது செய்திக்கு நாம் கடந்து வந்திருக்கின்றோம். ஜனங்களும் தீர்க்க தரிசனம் சொல்லுகின்றார்கள். ஒரு தீர்க்கதரிசி மாத்திரமல்ல, ஊழியத்திற்கு ஒப்பு கொடுத்ததான ஜனங்களும் தீர்க்க தரிசனம் சொல்லுகின்றார்கள். எப்படி? எண்ணாகமம் 11ஆம் அதிகாரம் 29வது வசனத்திலே மோசேயினிடத்திலே ஆண்டவர் சொல்றாரு, கர்த்தருடைய ஜனங்கள் எல்லாரும் தீர்க்க தரிசனம் சொல்லத்தக்கதாக கர்த்தர் தம்முடைய ஆவியை அவர்கள் மேல் இறங்க பண்ணினால் நலமாயிருக்குமே என்றான். யாரு? மோசே ஜெபிக்கிறான். நல்லா கவனிங்க. அப்பொழுது இது வந்து எங்க நிறைவேறுது? 1 சாமுவேல் 10:6 வந்து பாருங்க. அப்பொழுது கர்த்தருடைய ஆவி உன்மேல் இறங்குவார், நீ அவர்களுடைய கூட தீர்க்க தரிசனம் சொல்லி வேறு மனுஷனாவாய் என்று ஆண்டவர் அங்க சொல்ற காரியம் புரியுது. இங்க மோசே வந்து ஜெபிக்கிறாரு, நான் மட்டும் இல்ல தீர்க்கதரிசி, ஆரோன் மாத்திரமல்ல தீர்க்கதரிசி, என்னுடைய ஜனங்களும் தீர்க்க தரிசனம் சொல்லத்தக்கதாக நீர் செய்த நலமா இருக்குமேன்னு ஜெபிக்கிறான். ஆண்டவர் செய்தாரா இல்லையா? கண்டிப்பா செஞ்சார். பாளையத்தில் இருந்தவன் தீர்க்க தரிசனம் சொன்னா, தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க ஆசரிப்பு கூடத்துல வந்தவங்களும் தீர்க்க தரிசனம் சொன்னாங்க. நீங்க அந்த அதிகாரத்தை வாசித்து பாருங்க. அப்போ ஒரு உண்மையான தீர்க்கதரிசி என்ன விரும்ப வேண்டும் என்றால், தான் மாத்திரமல்ல தன்னுடைய ஜனங்களும் தீர்க்க தரிசனம் சொல்ல வேண்டும் என்பதை விரும்ப வேண்டும். ஆனால் இன்று ஒரே ஒரு தீர்க்கதரிசி எழும்பினால் அந்த தீர்க்கதரிசி தான் தான் தீர்க்கதரிசி என்று சொல்லிவிட்டு இந்த வரம் எல்லாருக்கும் இல்லை என்றும் இந்த தீர்க்க தரிசனத்தை வைத்து வியாபாரம் செய்கிற நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். பெருமிதத்திற்காக, பெருமைக்காக தள்ளப்படுகிறார்கள். ஆனால் பழைய ஏற்பாட்டில் அப்படி நடக்கவில்லை. மோசே மாத்திரமல்ல, மோசே பின்பற்றின அநேகம் பேர் தீர்க்க தரிசன ஆவியை பெற்றிருந்தார்கள். ஆனால் அந்த தீர்க்க தரிசனத்தின் ஆவியை பெற்றிருந்தாலும் அதன் மத்தியிலே இந்த மோசே வேறு மனுஷனாக காணப்பட்டான் என்று வேதவசனம் தெளிவாக சொல்லுகின்றது. 1 சாமுவேல் 10:10 அவர்கள் மலைக்கு வந்தபோது இதோ தீர்க்கதரிசியின் கூட்டம் அவனுக்கு எதிராக வந்தது. அப்பொழுது தேவனுடைய ஆவி அவன் மேல் இறங்கினதினால் அவனும் அவர்களுக்குள்ளே தீர்க்க தரிசனம் சொன்னார். சவுலை குறித்து சொல்லுகிறது. அப்ப சவுல் வந்துட்டு இருக்கும்போது வேற நிறைய பேர் வர்றாங்க அங்க. அப்ப அவங்க எல்லாம் தீர்க்கதரிசனம் சொல்லிட்டே வரும்பொழுது தேவனுடைய ஆவி அதை பார்த்துட்டு இருக்கும்போது சவுலுக்கு ஒரு எண்ணம், என்ன நான் பேசாம இருக்கிறேன்னு பார்த்துட்டு இருக்கிறான். தேவனுடைய ஆவி அவன் மேல் இறங்குகிறது, அவனும் தீர்க்க தரிசனம் சொல்லுகின்றான். அப்போ மக்களும் தீர்க்க தரிசனம் சொல்வார்கள், சொல்ல வைக்கப்படுவார்கள் என்பதற்கு வேதவசனம் சொல்லுகின்றது. இதுக்கு பணம் கட்டி தீர்க்க தரிசன வரத்தை பெற்றுக்கொள்வதற்கு நான் போக வேண்டிய தேவையில்லை.
ஒரு கிறிஸ்தவன் விசுவாசித்து தேவனுடைய வரத்தை ஆசித்தான் என்றால், அவனுக்கு இந்த வரம் கொடுக்க வேண்டும் என்று தேவ தீர்மானம் இருந்தால் கண்டிப்பாக ஒவ்வொரு கிறிஸ்தவனுக்கும் ஆண்டவர் கொடுப்பார். இதுக்கு பணம் கட்டி ஒரு இடத்துல ட்ரைனிங் எடுத்து கண்டிப்பா தீர்க்கதரிசன ஆவியை வாங்க வேண்டும் என்று நினைப்பது கிறிஸ்தவத்தின் அறியாமை, அறியாமை. ஆகவேதான் நிறைய போதகர்கள் உங்களை தவறான வழிகளில் நடத்துகிறார்கள். சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை வழி நடத்தும். நன்றாக கவனிக்க வேண்டும். 1 சாமுவேல் 19ஆம் அதிகாரம் 20வது வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது, அப்பொழுது ராமாவுக்கு அடுத்த நயோதிற்கு போனான். அவன் மேலும் தேவனுடைய ஆவி இறங்கினதினால் அவன் ராமாவுக்கு அடுத்த நயோதிலே சேர் மட்டும் தீர்க்கதரிசனம் சொல்லிக்கொண்டே நடந்து வந்தான். இது தாவீதை குறித்து சொல்லப்படுகிறது. சவுல் மட்டுமல்ல, சவுலின் மக்கள் மட்டுமல்ல, தாவீதும் தீர்க்க தரிசனத்தின் ஆவியை பெற்றிருந்தான் என்று வேதவசனம் சொல்லுகின்றது. அப்ப 23வது வசனத்துல பார்க்கும்போது நல்லா கவனிக்க வேண்டும். நெகேமியா புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 30வது வசனத்திலே, நீ அநேக வருஷமாய் அவர்கள் மேல் பொறுமையாயிருந்து உம்முடைய ஆவியினால் பேசின உம்முடைய தீர்க்கதரிசிகளை கொண்டு அவர்களை திட சாட்சியாக கடிந்து கொண்டாலும் அவர்கள் செவி கொடாதபடினாலே அவர்கள் அந்நிய தேச ஜனங்களின் கைகளில் ஒப்பு கொடுத்தீர். அப்ப எதற்காக ராஜாவுக்கு தீர்க்கதரிசன ஆவியை கொடுத்தார், ஜனங்களுக்கு கொடுத்தார், ஆசாரியர்களுக்கு கொடுத்தார், தீர்க்கதரிசிகளுக்கு கொடுத்தார் என்றால், ஜனங்கள் தங்களுடைய வழியை விட்டு, அதாவது தெய்வம் தங்களுக்கு காண்பித்த வழியை விட்டு இடம் வலம் மாறிவிடாதபடிக்கு எச்சரிப்பு கொடுப்பதற்காக தீர்க்கதரிசிகளின் ஆவிகளை கொடுத்தார். ஆனால் என்ன நடக்கின்றது? அந்நிய தேச ஜனங்களின் கையில் தேவன் யாரை எப்பொழுது எதுக்கு ஒப்பு கொடுத்தார்? தீர்க்கதரிசிகளை கொண்டு தேவன் தீர்க்கதரிசனம் சொல்லி கடிந்து கொள்ளும் பொழுது அவர்கள் கேட்க முடியாதபடிக்கு தங்களுடைய செவியை திருப்பும் பொழுது அந்நிய தேச ஜனங்களின் கையிலே ஒப்பு கொடுத்தார். இன்றும் நாம் பாவத்தின் கையில் ஒப்பு கொடுக்கப்படுவதற்கு காரணம், சத்துருக்களின் கைகளில் ஒப்பு கொடுக்கப்படுவதற்கு காரணம், மற்றவர்களுடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கப்படுவதற்கு காரணம், தேவனுடைய வார்த்தையாகிய தீர்க்க தரிசன வசனத்தை நாம் விசுவாசியாமல் போனது, பின்பற்ற முடியாமல் போனது, கீழ்ப்படியாமல் போனதுதான் நம்மையும் ஆண்டவர் பாவங்களுக்கும் சத்துருக்களுக்கும் ஒப்பு கொடுப்பதற்கு காரணமாயிருந்தது. ஆகையினால மனம் திரும்ப வேண்டும் கிறிஸ்தவர்களே. நாம் பரலோக ராஜ்யத்தை சென்றடைவதற்கு இந்த காலம் நமக்கு அரிதாயிருக்கிறது. கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக.